சிறப்பான முறையிலேயே ஹார்மோனியம் வச்சு கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அருமையப்பா எங்களது வீர சோழன் அருகாமையில் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த கே குணசேகரன் அன்பப்பா அவர்களுக்கு நம்ம கிராம சார்பாக கைதட்டுங்க போறான். இங்கே சிறப்பான முறையிலே மிருதங்கம் வச்சு கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அருமை சித்தப்பு எங்களது இடைவெட்டியைச் சேர்ந்த PV Kannan அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் இந்த விழா கமிட்டியார் சார்பாகவும் பொன்னாடி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஒரு கொலுசு ஒன்று கிடைச்சிருக்கு, அது யாருன்னு பார்த்துட்டு
இப்போத்தான் கொலுசு தோட்ட பத்திரமா வாங்கிட்டு.
இதை கொண்டு வந்து கொடுத்த செல்வி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலேயே அருமையான ஒரு கிராமம், அருமையான ஒரு மக்கள். வேற ஊர்னா நம்மளும் போறோம்ல,
நேரம் பர்சில் வச்சுட்டு கொண்டு வருவாங்க.
எடுத்து சுருட்டி வச்சுக்கிடுவாங்க. இங்கே சிறப்பான முறையிலேயே பல வார்த்தை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பண்ணார் தண்டீஸ்வரன் அவர்களுக்கு நமது கிராம சார்பாக பொன்னாடி ஓட்டுவார்.
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
இங்கே ஐயனார் அவர்களுக்கு பொன்னாடி கொடுத்தபடி
இங்கு பபூனாக வேடந்தாய் நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தம்பி ஆனந்தராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பூத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
நன்றி நன்றி. எங்களுக்கெல்லாம் பொன்னாடி கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு சார்ந்த நமது அய்யனார்புரம் கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த விழாவினையே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை விழா கமிட்டியாளர்களுக்கும் சிறந்தான முறையிலே நன்றி. அன்று கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்படி போயிருச்சு. இதே மேடையில இன்னைக்கு ஒரு ஆடலும் பாடலும் ஒரு கரகாட்டம் இருக்கட்டுமே, இந்த அரைக்கால் டவுசரை போட்டு ஆடுறதை பார்க்கறத ரொம்ப ஆரவாரமாக பார்க்குறீங்க. உள்ளதை சொல்லி நல்லதை செய்யக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கீங்க. எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கீங்க. எல்லாமே எத்தனை நிகழ்ச்சி நீங்கள் வைக்கலாம். 3 லட்ச ரூபா இருந்தோம்னா ஒரு ஆடலும் பாடல் கொண்டு வந்து இறக்கலாம். ஒரு 25 பிள்ளையில பூரா பச்சை கலர் சட்டி, சிவப்பு கலர் சட்டி, எல்லா கலரும் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் ஒரு பாட்டு கச்சேரி, 1 லட்ச ரூபா இருந்தால் கரகாட்டம். ஆமாம், எந்த கரகாட்டம்? கரகாட்டம், கரையில் கரகாட்டமா அப்படியெல்லாம் வைக்கிறீங்க.
ஆமா.
எந்த நாடகத்தை வச்சாத்தே மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எந்த நிகழ்ச்சியில இல்லாத ஒரு சிறப்பு இந்த நாடகத்துக்கு உண்டு. அந்த நிகழ்ச்சிகள்லாம் ஒரு 4 மணி நேரம் நடக்கும், கூடுனா ஒரு 3 மணி நேரம், அதுக்குமே 2 மணி நேரம் நடத்துறாங்க, முடிச்சுட்டு போயிடுறாங்க. நாடகம் ஒண்ணுதான் 8 மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதுலேயும் அதே காலையில இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறும் வயிற்றுல மனசார இந்த அரிதாரத்தை பூசி நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், இந்த ஊரு செழிக்க வேணும், இந்த ஊராரெல்லாம் நல்லபடியாக வாழ வேணும்னு பாடக்கூடிய ஒரே கலை எங்களை போல நாடக கலை. அப்படிப்பட்ட நாடகத்தை வச்சிருக்கீங்க. எனக்குனேன்னு உட்காந்துருக்காம அப்பக்கப்ப கைதட்டி வேலை வாங்குங்க. எதுக்காக சொல்றோம், நாங்கள் ஊர் அன்னைக்கு வேலை பார்க்க வந்த தொழிலாளி தான், நீங்க தான் எங்களுக்கு முதலாளி. எல்லாரும் வரி கொடுத்துருப்பீங்க, நடுத்தரமான குடும்பத்திலிருந்து வரி கொடுத்துருப்பீங்க, வசதியான குடும்பத்திலிருந்து வரி கொடுத்துருப்பீங்க, அதே போல கஷ்டப்படக்கூடிய குடும்பத்திலிருந்து வரி கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய காசை நாங்கள் வாங்கிட்டு போறோம்னா எங்க உடம்புல சேரணும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய 10 பேர் வீட்டில் நாளைக்கு உங்க ஊர் காசை வச்சுட்டு நாங்கள் சாப்பிட போறோம். அப்படி உங்க காசை நாங்கள் உழைச்சி வாங்கிட்டு போகணும். உழைச்சி வாங்கிட்டு போகணும்னா நீங்க தான் எங்களை வேலை வாங்கணும். அதுக்காக உங்க வீட்டில் விட்டு போய் ஆளுக்கு 4 மூடை சிமெண்ட்டை தூக்க விட்டுறக்கூடாது. இங்கே எங்களை கைதட்டி வேலை வாங்கணும்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு அடுத்தபடியாக என் நகரத்திலும் பொன்னரமா நேரம் வழங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் வேப்பங்குளம் அய்யனார்புரம் கிராமத்திலேயே 27ஆம் ஆண்டு மாட்டுத்தலையை மாநில கிடையாது. வருஷம் பூரா நாடகம் வைக்கிற ஊர் தான், நாடகம் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதி தான். வரும்போது கூட பாத்தினூரில் அப்பா பாலச்சந்திர அப்பாவை கூட சொல்லித்தே விட்டார். சொந்த ஊர் மாதிரி அந்த ஊர் நல்லா பண்ணிட்டு வாங்கடான்னு சொல்லித்தே விட்டார். வருஷம் பூரா நம்ம தாண்டா போவோம் சொன்னார். அதனால என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தெரியாத நடிகர்கள் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் வந்துள்ள வள்ளி வந்து பாடுனாங்கன்னா அழுத குழந்தை கூட அமருமா, அப்படிப்பட்ட ஒரு குரல் பலம். அதுக்காக பேச தெரியாதான்னு யாரும் கேட்கக்கூடாது. பேசுனாங்கன்னா அடங்காத யானையே அலறும். அப்படி அற்புதமான முறையிலே பேசவும் மிக திறமையான முறையிலே பாடவும் திறமை வாய்ந்த அன்பு சகோதரி மதுரையைச் சேர்ந்த பாரம்பரிய கலை குடும்பத்திலே பிறந்த எம்மன் கவிதாசிரி அவர்கள் வள்ளியாக சொல்லி காத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக நாதகான பேரரசு, இதிகாச சுடர், இலக்கிய சுடர், இலக்கண செம்மல், புராண புயல் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய பாட்டுக்கண்டே ஒரு பிறந்தார். இல்லை ஒருவேளை இவருக்காகவே இந்த காலத்தில் இப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாம் எழுதியிருப்பார்களா என்று நீங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிலேயே அற்புதமான முறையிலே பாடவும் மிக திறமையான முறையிலேயே நல்லதொரு கருத்துக்களையும் நடைமுறை கருத்துக்களையும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் எடுத்து உரைக்கக்கூடிய அன்புக்கும் பாஸ்குரிய அன்பன்னார் நத்தம் அருகாமையிலே உள்ள ஸ்ரீரங்கம்பட்டியைச் சேர்ந்த MC Padayappa அவர்கள் கலகப்பிரியா தோன்றும் காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஹார்மோனிய கலையரசு பின்பாட்டு திலகம் சென்றடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது 10 விரல் பலத்தினாலும் ஈர்ப்பு தன்மையான வெண்கல குரல் பலத்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பப்பா எங்களது வீர சோழன் அருகாமையிலே உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த கே குணசேகரன் அவர்கள் ஹார்மோனியம் பாடல் இசைப்பார்.
தேவேந்திர குலத்து சிங்கம், தீரனாக வாழ்ந்த சிங்கம், மறைந்து விட்ட நாள் முதலாய் மறக்கவில்லை மனமே, மறக்கவில்லை மனமே. தேவேந்திர குலத்து சிங்கம், தீரனாக வாழ்ந்த சிங்கம், தேவேந்திர குலத்து சிங்கம், தீரனாக வாழ்ந்த சிங்கம், மறைந்து விட்ட நாள் முதலாய் மறக்கவில்லை மனமே, மறக்கவில்லை மனமே. ஆசையெல்லாம் மறந்தவர் தானே, இந்த மாநிலமே போற்றுகின்ற தலைமகன் தானே. ஆசையெல்லாம் மறந்தவர் தானே, இந்த மாநிலமே போற்றுகின்ற தலைமகன் தானே. செல்லூரில் பிறந்து வந்த செல்வ சீமானே, செல்லூரில் பிறந்து வந்த செல்வ சீமானே, நம் தேச மக்கள் கண்டெடுத்த தங்க தலைவனே, நம் தேச மக்கள் கண்டெடுத்த தங்க தலைவனே. வீரனாக வாழ்ந்த சிங்கம் மறைந்து விட்ட நாள் முதலாய் மறக்கவில்லை மனமே, மறக்கவில்லை மனமே. தேடிவிட்டேன் ஊர்கள் பல நாட்டின் எல்லையை, தேடிவிட்டேன் ஊர்கள் பல நாட்டின் எல்லையை, யாகியும் மானுகள் தேவர்களும் போல் தலைவர் இல்லையே. தேடிவிட்டேன் ஊர்கள் பல நாட்டின் எல்லையை, தியாகியும் மானுகள் தேவர்களும் போல் தலைவர் இல்லையே. பாடுகின்ற அய்யனார் கிராம மேடையிலே, பாடுகின்ற அய்யனார் கிராம மேடையிலே, நான் பாடுகின்ற இம்மான்வேலையா தலைவர் பாடலே, நான் பாடுவது இம்மான் வேலையா தலைவர் பாடலே. தேவேந்திர குலத்து சிங்கம், வீரனாக வாழ்ந்த சிங்கம், மறைந்து விட்ட நாள் முதலாய் மறக்கவில்லை மனமே, மறக்கவில்லை மனமே, மறக்கவில்லை மனமே, மறக்கவில்லை மனமே.
ஏப்பா.